திரியேக கடவுளின் நாமத்தினால் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமேன். இந்த சந்தோஷமான நாளிலே உங்களை காண்பதிலே மிக்க மகிழ்ச்சியோடு கூட கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். என கண்பானவர்களே, ஒரு நான்கு நண்பர்கள் ஒரு யோசனை செய்கிறார்கள். நாம் அனைவரும் இணைந்து ஒரு கூட்டு தொழில் ஆரம்பிப்போம் என்று சொல்லி அவர்கள் பேசுகிறார்கள். அவர்கள் பேசின பிரகாரமாக ஒரு பேருந்தை எடுத்து அதை கொண்டு நாம் ஒரு தொழிலாக செய்யலாம் என்று சொல்லி யோசிக்கிறார்கள். அந்த பேருந்தை வாங்குவதற்கு ஒரு நண்பர் எந்த வகையான வாகனத்தை வாங்கலாம் என்று சொல்லி யோசனை சொல்கிறார். இன்னொரு நண்பர் எந்த வகையான வர்ணத்தை நாம் பூசலாம் என்று சொல்லி ஒரு யோசனை சொல்கிறார். இன்னொரு நண்பர் எந்த இடத்துல அதை நாம் உபயோகப்படுத்தலாம் என்று சொல்லி யோசனை சொல்கிறார். இன்னொரு நண்பன் தன்னால் முடிந்த பொருளுதவிகளை ப-, பண உதவிகளை கொடுத்தான். ஆக இந்த நான்கு பேரும் சேர்ந்து அந்த வாகனத்தை வாங்கி சரியான முறையில் அதை ஆயத்தம் செய்து அதை துவங்குவதற்காக ஆயத்தமாக வைக்கிறார்கள். அப்போ துவங்குகின்ற பொழுது அவர்களுக்குள்ளாக ஒரு விவாதம் வந்து விடுகிறது. யார் இந்த பேருந்தை முன்னிலையில் நின்று இதை மெயின்டைன் செய்வதுன்னு சொல்லி அவர்களுக்குள்ளாக அந்த விவாதம் துவங்கி விடுகிறது. ஒருவன் சொல்கிறான், நான் எந்த ரகம் என்று சொல்லி சரியான பேருந்தை தேர்ந்தெடுத்தேன். இன்னொரு நண்பன் சொல்கிறான், நான் சரியான க-, வர்ணத்தை நான் சொன்னேன். இன்னொரு நண்பன் சொல்கிறான், நான் எந்த வழியிலே விடலாம் என்று சொல்லி சொன்னேன். இன்னொரு நண்பன் என்னால் முடிந்ததை நான் செய்தேன் என்று சொல்லி ஒவ்வொருவரும் தனக்குண்டானதை தான் செய்ததை அந்த இடத்துல நியாயப்படுத்தி முன்னிலைப்படுத்தி சொல்லி கொண்டிருந்தார்கள். யார் அந்த பேருந்தை மெயின்டைன் செய்வது என்று சொல்லி அவர்களுக்குள்ளாக விவாதம் வந்தது. இந்த விவாதத்தோடு அவர்கள் செய்ததுனால அந்த தொழிலிலே அவர்களுக்கு நஷ்டம் வந்தது. இன்றைக்கு நாமும் கூட அதிகமான நேரத்துல இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் நாம் இருக்கிறோம். ஒரு நான்கு ஐந்து பேர் நாம் சேர்ந்து ஒரு வேலையோ ஒரு தொழிலையோ ஏதோ ஒரு காரியத்தை செய்கிற பொழுது அதுல என்னுடைய யோசனை முக்கியமாக இருக்கிறது. அப்போ நான் சொல்றதான் எல்லாரும் கேட்கணும், நான் சொல்ற மாதிரி எல்லாமே நடக்கணும் என்று சொல்லி நான் என்கிற அந்த நிலையை முன்னிலைப்படுத்துற பொழுது அந்த இடத்துல தோல்வி வருகிறது. அந்த இடத்துல வெற்றி இல்லாம போய்விடுகிறது. அந்த காரியத்தை சரியான முறையில கடைசி வரைக்கும் என்ன பண்ண முடியாது, நம்மால கொண்டு செல்ல முடியாது. காரணம், நான் சொன்ன என்னுடையது நான் சொல்லுகிற மாதிரி நடக்க வேண்டும் என்று சொல்லி அந்த சிந்தனையோடு செய்கிறதுனால தான். பாருங்க, வேதத்துல கூட ஆதியாகமம் பதிமூன்றாம் அதிகாரத்துல ஆபிரகாமும் லோத்தும் என்ன பண்றாங்க, பயணம் செய்யறாங்க. பயணத்துல அவங்க தங்குகிற இடத்துல அவங்களுக்கு ஆஸ்தி அதிகமா இருக்குது. ஆபிரகாமுக்கும் ஆஸ்தி அதிகமா இருக்குது, லோத்துக்கும் ஆஸ்தி அதிகமா இருக்குது. இவருடைய வேலைக்காரர்களுக்குள்ளாக ஒரு விவாதம் வந்து விடுகிறது. நான் என்ன செய்வது, நீ என்ன செய்வது, நான் எங்கே போவது, நீ எங்கே போவதுன்னு சொல்லி விவாதம் வருகிற பொழுது ஆபிரகாம் விட்டு கொடுக்கிறான்.
நீ பாரு, உன் முன்னாடி இருக்குது, நீ எந்த திசையில போறியோ போ, எந்த திசையில இருக்கிறியோ இருன்னு சொல்லிட்டு ஆபிரகாம் தானாக முன்னாடி வந்து அவன் விட்டு கொடுக்கிறான். அதுதான் ஆதியாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில் எப்படியாக சொல்கிறது, ஆபிராம் லோத்தை பார்த்து, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் விவாதம் வேண்டாம், நாம் சகோதரர். அப்ப இந்த இடத்துல விவாதம் செய்வதை ஏற்றுக்கொள்ளல, விரும்பவில்லை, நாம் சகோதரர் என்று சொல்லி அந்த இடத்துல விட்டு கொடுக்கிறான். இன்றைக்கு ஆபிரகாமை போல நாமும் கூட சரி விட்டு கொடுப்போம். கடவுள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான ஞானத்தை, அறிவை, திறமையில கொடுத்திருக்கிறார். இதை எல்லாற்றையும் நம்ம சேர்த்து ஒன்றாக செய்கிற பொழுதுதான் நாம் எல்லாவற்றிலும் சிறந்த முறையில இருக்க முடியும். குடும்பத்துல, வேலை செய்கிற இடத்துல, படிக்கிற படிப்புல நாம் என்ன பண்ண, விட்டு கொடுக்கணும். உன்னுடைய யோசனை நல்லா இருக்குது, நீ சொல்ற மாதிரி செய்யலாம். என்னுடைய யோசனை நல்லா இருக்குது, நாம் இப்படி மாற்றிக்கொள்ளலாம் என்று சொல்லி நாம் கலந்து ஆலோசித்து பிறருடைய வார்த்தையும் கூட வைத்து நாம் செய்கிற பொழுது எல்லாவற்றையும் நம்மால் வெற்றி கொள்ள முடியும். இந்த சிந்தனையோடு கூட நாம் புறப்பட்டு போவோம். இந்த நேரம் முதற்கொண்டு கடவுள் நம்ம எல்லாருக்கும் ஒவ்வொரு விதமான ஞானத்தை, அறிவை கொடுத்திருக்கிறார். அதை பயன்படுத்தி எல்லாரும் ஒன்றிணைவோம். ஒன்றிணைந்து எல்லாவற்றையும் நாம் சரியாக செய்கிற பொழுது அதிலே வெற்றி கண்டு வாழ தூய ஆவியானவர் நம்மை பலப்படுத்தி காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக்கொள்வாராக. ஆமீன். யாவரும் கண்களை மூடி நாம் கடவுளை நோக்கி ஜெபிப்போம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிற அன்புள்ள கடவுளே, இந்த ஆசீர்வாதமான நேரத்திற்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம். நாங்கள் அதிகமான வேலைகளை, காரியங்களை துவங்குகின்ற பொழுது நான் என்னுடையது, நான் சொல்கிற பிரகாரமாக நடக்க வேண்டும் என்று சொல்லி நான் என்கிற நிலையிலே செய்கிற பொழுது அதிலே அதிகமான தோல்விகளை நாங்கள் கண்டிருக்கிறோம் சுவாமி. இந்த நிலை மாறுவதற்கு விட்டு கொடுக்கிற ஆபிரகாமை போல விட்டு கொடுக்கிற, பிறருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற அந்த நல் இருதயத்தை, நல்ல சிந்தனையை நீதாமே எங்களுக்கு உம்முடைய தூய ஆவியின் வழியாக கொடுக்க வேண்டுமே கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் எல்லாவற்றிலும் வெற்றி கொள்வதற்கு, பிறரோடு ஐக்கியமாக இருப்பதற்கு, பிறரோடு சேர்ந்து எல்லா காரியங்களையும் செய்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு துணைவராக இருந்து எங்களை நடத்தி ஆஸ்வதிக்க வேண்டுமாய் இறைமகன் இயேசுவினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். அனைவருக்கும் சோஸ்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.